Hi friends, welcome back to our channel Days with Rajaharijith. நாங்கள் எங்கள் ஆச்சி வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் வயல்லாம் பார்க்க போகிறோம். இந்த இருக்கு. இந்த ஊருக்கு கூட தான் போவோம். கிழிச்சு நாள்.
ஓ.
சீக்கிரம் எடுங்க, வண்டி எனக்கு பார்க்கிங் பண்ண முடியாது.
ஏன்னா
அங்கே 20 பனை மரம் இருக்கு, அங்கே வரைக்கும் போவோமா?
அதுக்கு ஒன்றா கழிச்சு போகலாம்.
கோபி.
மோஸ்ட்லி எல்லாருமே சிட்டியில் இருக்கிறதுனால இந்த வயல்வெளியெல்லாம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்காது. ஸோ ஹரணிக்கு காட்டலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிருந்தோம். பார்த்தா ரொம்ப ரம்மியமாக இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது அதை பார்க்குறதுக்கு. அப்போ போகிற வழியில் சங்குப்பூ ஒன்று பூத்திருந்தது. எப்படி நாற்று நட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ கேப் இருக்குது, எவ்வளோ தண்ணி வேணும் அப்படிங்கிறதெல்லாமே நாங்கள் ஹரணிக்கு சொல்லி கொடுத்தோம். அவ்வளோ ஈஸியாக வந்து நமக்கு அரிசி கிடச்சிராது. அரிசி கிடைக்கிறதுக்கு நம்ம விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதையும் நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம் ஹரணிக்கு. லொக்கேஷன் சூப்பராக இருந்ததுனால நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம் நாங்கள். ஸோ ஒரு மெமரிக்காக.
உங்கள் கையில் ஃபோன் இருந்தால் நீங்களே எடுத்துக்கலாம்.
என்ன பச்சை பசேன்னு இருக்குது பாத்தியா ஹரணி? கிருஷி.
அங்க light green, dark green, light green, middle green, dark green, yellow, orange.
Orange.
சரி போகலாமா?
ஓகே.
அப்பா கூப்பிட்டாங்க.
அண்டாடா போ. நாங்கள்
ம் ம்.
அப்பா வருஷங்க பாய் சொல்றாளாம். அம்மா இல்ல இல்ல, இந்த சைடுல இத ஒயிட். நான் ஓடிங் ஜாலியா.
ஆ.
போங்க போங்க.
அந்த நாய் அந்த
அப்பா
வச்சிருவோம். ஃபுல்லாக மாமரம் ஹரணி பாரு. வேப்ப மரமும் இருக்குது, மாமரமும் இருக்குது.
மாமரம்னா மேங்கோ
மேங்கோ ட்ரீ இங்கே பாரு.
ஐ கிங்ஃபிஷர் இந்த இருக்கு மலை.
ம்.
அமீர் மயில பார்த்தேன் நான்.
அவங்களும் போகல.
அம்மா அவங்க உள்ள வர போவாங்க.
யானை குளிக்குது, யானை குளிக்குது. கயிறு கவுத்திடுறாங்க.
உப்பு எப்படி லோடில் ஏற்றி போடுறாங்க பார்த்தீங்களா? தூத்துக்குடி ஸ்பெஷல் உப்பு, உப்பு செல்வம், ASP transport salt king, தமிழில் உப்பு செல்வம் டி.
பாத்தியா ஹரணி? ஃபுல்லோட போகுது.
வயலெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் தூத்துக்குடிக்கு வந்தாச்சு. இன்னொரு வீட்டில் பார்க்கலாம். பாய்.